Chinna Marumagal serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜாங்கம் வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் வந்து இருக்காங்க. உடனே ராஜாங்கம் வந்து இப்போவே டாக்டரை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஐயோ என்னது டாக்டரா, அவங்க மட்டும் வந்து செக் பண்ணாங்கன்னா உண்மை என்னன்றது தெரிஞ்சிடுமே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு தாமரை வந்து மாமா அப்படின்னா நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்களா, இதுக்கு மேலே நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், நீங்கள் எல்லாரும் சந்தேகப்படுறீங்களேன்னு சொல்லிட்டு தாமரை போயிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு இதுக்கு மேலே நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தாமரை வந்து இல்லை நான் இதுக்கு மேலே உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லி அங்கேருந்து போனதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ராஜாங்கம் வந்து இல்லை நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் தாமரை, நீ கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி வந்து அண்ணன் நல்ல முடிவாக எடுன, என் பொண்ணுக்கு ஏற்ற முடிவாக இருக்கணும் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து இல்லை நான் வந்து முடிவு எடுத்ததுன்னா நான் போயிட்டு டாக்டர் கிட்ட செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது உண்மைன்றதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா சேதுக்கும் உனக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்படின்னா உண்மை வெளிச்சத்துக்கு வந்துருமே, இப்ப என்ன பண்றது எதுவுமே புரியாம ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க. சாவித்திரி எப்படி உண்மையை நிரூபிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.